ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வேர்ச்சொல்லை வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், தொழிற்பெயர், வினையாளனின் பெயராக மாற்றுக அப்படின்ற கொஷின் அடிக்கடி tnpscயில் வரக்கூடியது. புது சிலபஸ் படி இப்போ இதுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக்கியிருக்காங்க. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேர்ச்சொல்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு படித்தான் அப்படிங்கிறதுல படி அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். இந்த படின்ற வேர்ச்சொல்லை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படித்தான்றதை பிரித்தோம்னா படி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆன் அப்படின்னு பிரியும். அதில் படி அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். நமக்கு ஆப்ஷனில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா படித்து, படி, படித்த, படித்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம படி அப்படிங்கிறத கரெக்டாக எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படின்றதை பிரிக்கணும். பிரித்து பார்த்தீங்கன்னா ப ப்ளஸ் டி அப்படின்னு வரும். ஸோ இது தனித்தனியான இந்த எழுத்துக்களுக்கு பொருள் எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுதான் வேர்ச்சொல். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, ஓடினான். இதோடைய வேர்ச்சொல் ஓடு. இந்த ஓடி அப்படிங்கிறது எப்படி வேர்ச்சொல் ஓடுன்னு வருதுன்னா கட்டளை பொருளில் இருக்கும். இந்த வேர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கட்டளை பொருளில் இருக்கும். படி, அடி, ஓடு, கான் அந்த மாதிரி கட்டளை பொருளில் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஓடி ஆப்ஷன் கொடுத்துருந்தாலும் நீங்கள் ஓடு அப்படின்றது தான் சூஸ் பண்ணணும். அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து வேர்ச்சொல்லை எப்படி வினைமுற்றாக மாற்றுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் வினைமுற்றோடைய விகுதி என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர், ஆன், அது, ஆள், கல். இது அஞ்சு விகுதியும் இடம்பெற்றிருக்கா அப்படின்றத பார்க்கணும். எடுத்துக்காட்டு நடந்தார். இந்த நடந்தார் ஆர்னு முடியுதா? தார்ன்றது இத்து ப்ளஸ் ஆர் அப்படின்னு பிரியும். இப்போ ஆர்னு முடிஞ்சிச்சுன்னா அது வினைமுற்று. இங்கே நடந்தான் ஆன்னு முடியுதா? அடுத்தது நடந்தது அது அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா அது வினைமுற்று. நடந்தால் ஆள்னு முடிஞ்சதுன்னா அது வினைமுற்று. நடந்தார்கள் கல்னு முடிஞ்சிச்சுன்னா அதுவும் வினைமுற்று. இது எல்லாத்துக்குமே வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நட. நட இதை இந்த வேர்ச்சொல்லை பிரித்தோம்னா நமக்கு பொருள் வராது. ந ப்ளஸ் டேன் வரும்போது தனித்தனி எழுத்தாக இருக்கும்போது இதுக்கு பொருள் கிடையாது. அண்ட் கட்டளை பொருளில் வரும் நட. ஒருத்தவங்கள நடக்க சொல்கிறது நட அப்படின்னு சொல்லும்போது அது கட்டளை பொருளில் வரும். இதனுடைய வேர்ச்சொல் வந்து நட. ஸோ அப்போ ஒரு வேர்ச்சொல் நட அப்படின்னு கொடுத்து அதை வினைமுற்றா கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து விகுதிகளும் இருக்கணும். ஆர், ஆன், அது, ஆள், கல்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வேர்ச்சொல்லை எப்படி பெயரெச்சமாக மாற்றுறது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் விகுதி என்ன நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். அ உம், உம்முன்றது ரொம்ப ரேராக இருக்கும். நமக்கு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஆ இருக்கிற மாதிரியான எடுத்துக்காட்டு தான் கொடுத்துருப்பாங்க. பார்த்த, இந்த எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா பார்த்த, பார்த்த எப்படி பிரிக்கலாம்? லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இத்து ப்ளஸ் அ, இந்த த வந்து இத்து ப்ளஸ் அ சவுண்டோட முடியும். அப்படி வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். உம் வாழும், இது ரொம்ப ரேராக தான் இந்த உம் விகுதியோட வரக்கூடிய பெயர் பெயரெச்சத்தை கேட்பாங்க. சப்போஸ் இந்த பெயரெச்ச சொல் பார்த்த அப்படின்ற பெயரெச்சத்தை கொடுத்து இதோடைய வேர்ச்சொல் கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா பார்த்தவோட வேர்ச்சொல் வந்து பார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ச்சொல்லை எப்படி வினையெச்சமாக மாற்றுறது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு அதோடைய விகுதிக்கு பார்த்தீங்கன்னா இ உ. எடுத்துக்காட்டு பேசி, இந்த சியை வந்து பிரிக்கும்போது இச்சு ப்ளஸ் இ அப்படின்னு பிரியும். அப்போ ஈன்ற விகுதியோடு முடியும் போது இது வினையெச்சம். இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பேசு, கட்டளை பொருளில் பேசு அப்படின்னு வரும், பேசின்னு வராது வேர்ச்சொல், பேசு. அடுத்தது ஊ, ஊ விகுதி வரும்போது பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு கண்டு, இந்த டூவை பிரிக்கும்போது இட்டு ப்ளஸ் ஊ அப்படின்னு பிரியும். ஊ வந்துச்சுன்னா வினையெச்சம். இதுக்கு வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கான், கண்டோடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கான், கட்டளை பொருளில் பாரு அப்படிங்கிறதுக்கான தமிழ்ச்சொல் தான் இது, கான் அப்படின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர், தொழிற்பெயருடைய விகுதி. இந்த தொழிற்பெயர் விகுதி பார்த்தீங்கன்னா அல். எடுத்துக்காட்டு படித்தல், இப்போ அந்த அல் சவுண்டோட முடியுதா, இத்து ப்ளஸ் அல் அப்படின்னு இந்த தல் வந்து படித்தல் வந்து எப்படி பிரியும்னா இத்து ப்ளஸ் அல் லாஸ்ட்டாக. அப்போ அல் விகுதியோடு முடிஞ்சிச்சுன்னா அது தொழில் பெயர். இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா படி, கட்டளை பொருளில் இருக்கும் படி. அடுத்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்லை எப்படி வினையாளனையும் பெயராக மாற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். மூணு விகுதி தான், ஐ, அன், அல். எடுத்துக்காட்டு அடித்தாரை, இந்த ரை முடியுதா, ஐ சவுண்டோட முடியுதா, இர் ப்ளஸ் ஐ, அப்போது இது வினையாளனியும் பெயர். அடித்தாரை, பொறுத்தாரை அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வினையாளனியும் பெயர். இதில் வேர்ச்சொல் பார்த்திங்கன்னா அடி. அடுத்தது அன், செய்தவன். என்ன நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வினை முற்றும் வினையாளனியும் பெயர் தான் கன்ஃபியூஸ் ஆகும். ஆன்னு முடிஞ்சிச்சுன்னா தான் அது வினை முற்று, அன்னு முடிஞ்சிச்சுன்னா அது வினையாளனையும் பெயர். செய்தவன் அன் அப்படின்னு சவுண்டோட முடியுது பாருங்கள், அப்போது அது வினையாளனையும் பெயர். அதே மாதிரி அல், ஆள்னு முடிஞ்சால் வினை முற்று, அல்னு முடிஞ்சிச்சுன்னா அது வினையாளனையும் பெயர். இது இரண்டுக்குமே வேர்ச்சொல் செய் அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். ஸோ இந்த விகுதியை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக இதில் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். வினை முற்றுக்கு ஆர், ஆண், அது, ஆள், கல். பெயரெச்சத்துக்கு அ, உம். வினையெச்சத்துக்கு இ, உ. தொழில் பெயருக்கு அல். வினையாளனியும் பெயருக்கு ஐ, அன், அல். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வேர்ச்சொல்லேருந்து மாற்றுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, சுலபமாக மார்க் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.